மார்பக புற்றுநோயை ஆரம்ப காலகட்டத்தில் கண்டுபிடிக்கப்படுவதை விட அதை வராமல் தடுப்பதற்கான செயல்களில்தான் பெண்கள் கவனம் செலுத்த வேண்டும் என நடிகை கௌதமி கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் இந்திய விமான நிலைய ஆணையம் சார்பில் மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் நடிகைகள் கௌதமி, பூர்ணிமா பாக்யராஜ் மற்றும் சௌமியா அண்புமணி உட்பட பலரும் பங்கேற்றனர். அப்போது பேசிய சௌமியா அண்புமணி, இந்தியா டயாபெட்டிக்ஸ் நோய்க்கான தலைநகரமாக மாறி வருவது போல் புற்றுநோய்க்கான தலைநகரமாகவும் மாறி வருவதாக வேதனை தெரிவித்தார். மேலும் கடந்த ஆண்டில் மட்டும் மார்பக புற்றுநோயால் எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் மரணமடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
மார்பக புற்றுநோய் என்பது கண்டிப்பாக நூறு சதவீதம் காப்பாற்றப்படக்கூடிய ஒரு விஷயமான ஒரு விஷயம். இது நிறைய புற்றுநோய்களுக்கு இந்த இது கிடையாது. இதில் வந்து அறுவை சிகிச்சை இருக்கிறது, இல்லைனா வந்து செல்ஃப் எக்ஸாமினேஷன் இருக்கிறது, இல்லை வருஷத்துக்கு ஒரு முறை எல்லா பெண்களுக்கும் ஒரு வேண்டுகோள் இதில் என்னென்னா, உங்களுடைய பிறந்த நாளுக்கோ இல்லை உங்களுடைய திருமண நாளுக்கோ கேக் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல போய் நம்மளுடைய உடம்பை பரிசோதனை செய்து கொள்ளணும். அது வருஷத்துக்கு ஒரு முறை செய்து கொண்டால் மிகப்பெரிய ஒரு அது ஒரு நல்ல விஷயமாக அமையும். கண்டிப்பாக அவங்க செய்து கொண்டு அவங்களுடைய வாழ்க்கையை, ஏன்னா நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம குடும்பத்தை நம்மளும் பார்க்க முடியும், நம்ம குழந்தைங்களையோ பெரியவங்களையோ நம்ம பார்க்கலாம்.
இதனைத் தொடர்ந்து பேசிய நடிகை கௌதமி, தான் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட போது அது ஆரம்ப காலகட்டத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்டதால் எளிதில் குணப்படுத்த முடிந்ததாகவும், விரைவில் இந்தியாவை புற்றுநோய் இல்லாத நாடாக உருவாக்க நம்மை நாம் கவனத்துடன் பேணிக்காப்பது அவசியம் என்றும் கூறினார்.
செல்ஃப் எக்ஸாம் பண்ணிக்கிங்க, மேமோகிராம் போங்க, அவேராக இருங்க, தெரிஞ்சுக்குங்கன்னு சொன்னால் நிறைய பேர் எனக்கு வேண்டாங்க, தெரிஞ்சுக்க வேண்டாங்க அப்படிங்கிறாங்க. எதுக்குங்கன்னு கேட்டால், இல்லைங்க அது பயமாக இருக்குது, அது வந்தால் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும், அதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஹைட் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் நான் ஒரு விஷயம் நான் ரொம்ப அன்போடு நான் சொல்ல விரும்புகிற விஷயம் வந்து, கேன்சருங்கிறது வந்தால் அது போக போக தான் ரொம்ப கஷ்டம் அதை அது மேனேஜ் பண்ணுறது. ஏர்லி ஸ்டேஜஸில் கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அதை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸி.
விழாவின் இறுதியில் அனைவரும் வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் இந்தியாவை புற்றுநோயற்ற நாடாக உருவாக்க உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.